Hi guys, நம்ம Trending Job சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத துறையிலிருந்து ஒரு அவசரமான வேலை வாய்ப்பும் வந்திருக்கு. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறே நாள் தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. என்ன ஜாப், எப்படிலாம் விண்ணப்பிக்கணும், யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும், நாம எலிஜிபிளா என்னங்கிறது பாருங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எக்ஸாம் கிடையாது, நேர்காணல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நூறு பர்சன்டேஜ் வேலை உறுதி. இதற்கு முன்னாடி இந்த துறையில எந்த ஒரு வேலை வாய்ப்பும் வரல. ஸோ இப்போதான் வந்திருக்கு. ஏன்னா பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே திட்டம் கொண்டு வந்திருக்காங்க தமிழக அரசு. தற்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண சொல்லிட்டாங்க. தமிழகம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்துட்டு இருக்குது. உங்களுடைய வே மாவட்டத்துக்கு வந்திருக்கான்னு பாருங்க. அரசு சம்பளம் நீங்களும் விண்ணப்பித்திருக்கீங்களா இல்லை இனித்தான் விண்ணப்பிக்கணுமா என்னங்கிறது பாருங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறையில உங்களுக்கு பன்னெண்டு வட்டாரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் விவரப்படி உங்களுக்கு இருபத்தி எட்டு வட்டார ஒருங்கிணைப்பாளர் பதவி, அதாவது பன்னெண்டு வட்டாரத்தில் உங்களுக்கு இருபத்தி எட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் கோஆர்டினேட்டர் வேலைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவிலான போட்டித் தேர்வு மூலம் நிரப்பிட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதியின் அடிப்படையில் தகுதியான விண்ணப்பதாரர் அப்ளிகேஷன் வரவேற்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த வட்டம்னு சொல்லி நான் பார்த்துடலாம். ஆனைமலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சியும், அன்னூரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, கி கிணத்துக்கடவுல மூணு, மதுரை கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, பெரியநாயக்கமலையில் ரெண்டு, பொள்ளாச்சி வடக்கில் ரெண்டு, தெற்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கார் சாமக்குளம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி, சூலூரில் ரெண்டு வேகன்சி, சுல்தான்பேட்டையில் மூணு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வேகன்சி, மொத்தம் இருபத்தி எட்டு வேகன்சி இருக்குது. போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்சிங், அதாவது வட்டார ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு வெளி சந்தை மூலம் அவுட் சோர்சிங் நியமனம் செய்யும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டாரத்தில் தான் இருக்கும். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் பட்டம் பெற்றிருக்க வேண்டிய எம்எஸ் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது உங்களுக்கு மூணு மாதம் நீங்கள் படிச்சிருக்கணும். நீங்கள் கம்ப்யூட்டர் கோர்ஸ் நீங்கள் போய் த்ரீ மந்த் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸை நீங்கள் படிச்சிருக்கணும். அப்படியே நான் இல்லையா சர்டிஃபிகேட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைன்னா கணினி பயன்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இன்ஜினியரோ இல்லை டிகிரியோ ஏதாவது படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதுகலை பட்ட படிப்பு அதற்கு மேல் படித்தவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. வயது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பது வயதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முப்பது வயதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவிக்குழு, ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு, குறைந்தது உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலி பண்ணிட்டு இருக்க வட்டாரத்துக்குள்ளேயே தான் இருக்கணும். இப்போ நாம் சொன்னோம்ல, இந்த வட்டாரத்துக்குள்ளேயே தான் உங்களுடைய வீடு எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நிபந்தனை கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நல்ல சாதனை பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருக்கும். முன்னதாக தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், புது வாழ்வு இயக்க திட்டம் அல்லது வேறு எந்த மாநில அரசு திட்டங்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா திட்ட அளவில் நிர்வாக நிதி முறைகேடு காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவரோ வேறு காரணங்களுக்காக பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க இந்த ஜாப்க்கு not eligible.
தேர்வானவர்கள் குறைந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செலக்ட் ஆனீங்க வெளி சந்தை அவுட் சோர்சிங் வட்டார அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியமனம் செய்யப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மனு மனுதாரரின் விண்ணப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை செய்யறவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை உண்டு. பணி நியமனத்திற்கான வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. காலி பணியிடங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்சிங் மூலம் நிரப்பப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பணி நியமனத்துக்கான நெறிமுறை கொடுத்துருக்காங்க பாருங்க. காலி பணியிடங்கள் அனைத்தும் வெளி சந்தையின் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் மூலமாக தான் தகுதி வாய்ந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை மாவட்ட தேர்வுக்குழு மூலம் கூர்ந்தாய்வு செய்யப்பட்டு கல்வி அனுபவம், தகுதி, எங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வச்சு உங்களுக்கு நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணை இயக்குனர், திட்ட இயக்குனர், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், ரெண்டாவது தளம், பழைய கட்டிட மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், Coimbatore six four one zero one eight. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஆறு நாள் தான் இருக்குது. ஸோ உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த துறையில் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வருது. நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் புது வீடியோ. இது வரைக்கும் நம்ம போட்டதில் இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்குது. மாவட்டம் வரி பேரும் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்குது. ஒரு அஞ்சாறு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா முடியிற மாதிரி வந்திருக்கு. ஸோ உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்துக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்ல இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. வந்துருந்துச்சுன்னா நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் விண்ணப்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். நல்ல சேலரி கொடுப்பாங்க, நல்ல சேலரி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் நல்ல சேலரி கிடைக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.